கடையேழு வள்ளல்கள் கதைகளை நாம் கேட்டதுண்டு. முல்லைக்கு தேரும் மயிலுக்கு போர்வையும் தந்த கொடைமடம் குறித்தெல்லாம் காவியங்கள் பேச படித்ததுண்டு. கண்முன் ஒரு வள்ளலை கண்டேன் என் காலத்தில், அது யோகி தந்த பரிசு. கண்முன் ஒரு வள்ளலை கண்டேன் என் காலத்தில், அது யோகி தந்த பரிசு. வலதுகை தருவதை இடதுகை அறியாது என்னும் வள்ளல் பண்பை அவரிடம் கண்டு கண்டு வியந்தேன். கேட்க வேண்டியதில்லை, தேவை அறிந்து உதவும் தெய்வீக பண்பு அவருடையது. கேட்க வேண்டியதில்லை, தேவை அறிந்து உதவும் தெய்வீக பண்பு அவருடையது. கேமரா வாங்க நன்கொடை கேட்கிறான் பலரிடம் அந்த தொண்டன். கேமராவே வாங்கி கொடுத்து முடிக்கிறார், யாருக்கும் தெரியாமல் அவர். ஆயிரம் கோடி நாமங்கள் லிகித கெட்டுகள் பாதுகாக்க வழியில்லை. கூடம் ஒன்றே கட்டித் தருகிறார், யாருக்கும் தெரியாது. எனக்கும் விஜயகுமார் தான் தெரியும். இது நான் தான் அப்பா கட்டி கொடுத்தேன், எனக்கே தெரியாது. விஜயகுமார் என்ன சொல்லி யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். பழுதாகி இருக்கின்றன அறைகள் பராமரிக்க வேண்டும். மொத்த வேலையையும் முடித்து தருகிறார் சப்தமின்றி திருவண்ணாமலையில். வந்து பார்க்கிறார் காட்டுக்குள் கோவிலா, வராத மின்சாரத்தை வரவழைக்கிறார். ஒளியேற்றுகிறார் யோகியின் திருக்கோவில்களுக்கு. பல்லோர் வாழ்வில் ஒளியேற்றி வைத்த வள்ளல். பட்டியலிட முடியுமா? பல பல உதவிகள் நாள்தோறும் நாற்புறமும், நாள்தோறும் நாற்புறமும். எதையும் எதிர்பார்க்காத யாருக்கும் தெரியாமல் உதவும் இவரது ஈகை பண்பு. எதையும் எதிர்பார்க்காமல் யாருக்கும் தெரியாமல் உதவும் இவருடைய ஈகை பண்பு. கடையில் வள்ளல்கள் வரிசையில் எட்டா உயரத்தில் எட்டாம் வள்ளலாக எங்கள் எட்டயபுரத்து விஜயகுமார். நமக்கு கடை ஏழுதான் தெரியும், இனிமேல் கடை எட்டு வள்ளல்கள். நம் காலத்து வள்ளல் அடுத்த இது ஆரம்பிக்க விஜயகுமார் தெரியும். மிக மிக எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நிகழ்வே ரொம்ப நெகிழ்வான நல்லதொரு அஞ்சலி. உண்மையிலே விஜயகுமாருடைய அந்த பரந்த உள்ளத்திற்கு இவ்வளவு அன்பர்கள் வந்திருந்து அந்த அன்பை அந்த பாசத்தை இன்னைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய விஷயம். தேவகி, உனக்கு தெரியுமோ தெரியாதோ, இந்த இடம் பெரிய இடமா. அவர் பல்கலைக்கழகத்தை அங்கே சொன்னார், பல்கலைக்கழகம் இங்கே தான் வரப்போகுது. இப்போ மிரர்ல அங்கே பார்த்துட்டு இருக்கேன். இது ஒரு காலத்தில் இது விளாத்திகுளம் எட்டயபுரம், இந்த ரெண்டு யோகி தேர்ந்தெடுத்திருக்கிற ரெண்டு மையங்கள். நான்லாம் போய் சேர்ந்துருவேன், நீ இருப்ப, உன் பிள்ளையோட இருப்ப, நீ அதை பார்ப்ப, உன் கண்ணால பார்ப்ப. இது ஒரு சர்வதேச பல்கலைக்கழகமாக இங்கே மாறும். உலகம் முழுக்க இருக்கின்ற பக்தர்கள் தேடி வருகின்ற இடமாக இதுவும் விளாத்திகுளமும் இருக்கும். இது சுவாமி வேற மாதிரி இங்க வரப்போறார். இது வந்து ஒரு பெரிய, நான் உங்க வீட்டுல நீ இல்லாத போதே சொல்லியிருக்கிறேன், சொல்லிடுங்க தேவகிக்கு.
தேவகிக்கு பின்னாடி ஒரு ரோல் இருக்கு. எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்சு குழந்தையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ரிட்டையர் ஆகும்போது உங்கள் அப்பா அம்மா இங்கே வந்து உட்காரு, நீங்கள் தான் ரிட்டையர் ஆகி இங்கே தான் உட்காரணும், நீனும் ஸ்ரீதர் இங்கே வந்து தான் உட்காரணும். கடைசி இதை நீங்கள் தான் உங்கள் காலத்தில் நீங்கள் நேரடியாக பார்ப்பீங்க, அது வ வரப்போகுது. அதுதான் அப்பா இவ்வளோ பெரிய இடத்த வாங்கி போட்டிருக்காங்க. எதிர்காலத்தில் அவருடைய திட்டம் பெரிய திட்டம். ஒரு தகவல் எல்லாரும் அருமையாக சொன்னாங்க. சுவாமியும் விஜயகுமாரும் பல ஜென்மங்களாக தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த ஜென்மால நமக்கு தெரிஞ்சது விஜயகுமார். ஆனா இதற்கு முன்னாடியே அவருக்கு ஆன்மீக பயணம் ஆரம்பிச்சுட்டு அது அது சுவாமிக்கும் தெரியும். அதனாலதான் அந்த பதினெட்டு வயசுல அந்த கண்ணம்மா சொல்றதான் தெரியுது. பதினெட்டு வயசுலேயே அவருக்கு அந்த தேடல். நான் அவர் கூட போயிருக்கிறேன். இங்க இருக்கிற அவர் இந்த ஞானிகள் அந்த அந்த இடங்களை அவர் தேடி போற அவருடைய ஆர்வம், அவருக்கு சிறு வயதிலிருந்தே ஒரு ஆன்மீக நாட்டை, எப்படி யோகி சின்ன வயதிலேயே ஒரு ஆன்மீகமா வந்தாரோ அது மாதிரி விஜயகுமாருக்கும் யோகிய மாதிரியே ஒரு வாழ்க்கை இருந்தது. யோகியும் ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள போயிட்டு தான் வந்தாரு. அப்ப இது இந்த டிவைன் பிளான் நமக்கு தெரியல. நிச்சயமா சொல்றேன், விஜயகுமார் வந்து இதை அவர் எதிர்பார்த்த மாதிரி இதை உருவாக்காம விட மாட்டார். அவர் இந்த இடத்தை அவர் கனவு கண்ட மாதிரி பிரம்மாண்டமாக ஆக்காமல் விடைபெற மாட்டார். அதனுடைய அடையாளங்கள் அந்த விஷயங்கள்லாம். இங்க இந்த வந்திருக்கிற குழந்தைகள், தாய்மார்கள், இதெல்லாம் வந்து அந்த விஜயகுமார் எங்களோடு இருக்கிறார் என்பதனுடைய அடையாளங்கள். இது கண்டிப்பா வரப்போகுது. விஜயகுமாருடைய அந்த கனவு பல மடங்காக நனவாகும். எட்டயபுரம் மீண்டும் வரலாற்றில் ஒரு பெரிய இடம் பெறும். அது இந்த மையத்தான். பாரதியால் நீங்கள் பெயர் பெற்றீர்கள், ஒரு சமஸ்தானத்தால் நீங்கள் பெயர் பெற்றீர்கள். பல ஞானிகளுடைய இது ஒரு தவ இடம். எட்டயபுரம் சாதாரண இடம் இல்லை, பல ஞானிகளுடைய சமாதிகள் இருக்கின்ற இடம். இது ஆன்மீகத்திற்கென்றே உருவாகிய மண் இந்த மண். இங்கிருந்து கூட பல ஞானிகள் தோன்றி போய் பல இடங்களிலே அடக்கமாயிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த கரிசல் பகுதி சாதாரண விஷயம் அல்ல. இது பல ஞானிகளை தபோ தபோதனர்களை உருவாக்கிய மண். அதில் ஒருவர் தான் விஜயகுமார். அதாவது எதிர்காலத்தில் வரப்போகுது இந்த பகுதியினுடைய ஆன்மீக ஒளிகளில் ஒன்று நம்முடைய விஜயகுமார் அவர்கள். அது இந்த இடத்த மையம் கொடுக்கு. இதை சுவாமி தேர்ந்தெடுத்து அவர் கொடுத்திருக்காரு. இங்கிருந்து இது பல மடங்காக வளர இருக்கு. நம்ம ஜஸ்ட் ஒரு நிமித்த காரணமா இருந்தால் மட்டும் போதும், மீதி நடக்கும். ஆயிரம் பேர் வருவாங்க, இந்த மிஷன் அப்படியே எடுத்துட்டு போவாங்க. இது ஒரு மிஷன். மிஷன்ங்கிறது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் தெரியும் வெளியே. ஆனா அந்த மிஷன் அதையும் கடந்து அதை இயங்கிட்டே இருக்கும். விஜயகுமாருடைய அத்தனை கனவுகளும் நனவாகும், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. அது ஷுவர், கண்டிப்பா நடக்கும். ஏன்னா அவருடைய ஸ்பிரிட் இங்க இருக்கு, அவருடைய ஆத்மா அங்க இருக்கு, ஒரு ஆத்ம சொரூபமாக இங்க இருக்கிற அந்த வழி நடத்தியே தீர்வார். மீதெல்லாம் will everything will follow, அவ்வளவுதான், அது வரும். மீதி எல்லாம் ஆனால் ஸ்லோ பட் ஸ்டடி. அது படிப்படியாக அந்த விஷயங்கள் இதழ் மலரும். ஒரு ஒரு தாமரை மலர்வது போல ஒன்று ஒன்று கொஞ்சம் மெதுவாக தான், it will take little time. ஆனால் இது ஒரு பெரிய பகுதியாக வருவது. உங்கள் குடும்பம் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கு. அந்த பெருமையெல்லாம் விஜயகுமார் உங்கள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இதுதான் பெரிய விஷயம். ஒரு குடும்பத்துக்கு மிக பெரும் பெருமை தான். ஊரே இன்றைக்கு கொண்டாடுது. எத்தனை ஊர்ல இருந்து நாங்கள் வந்திருக்கிறோம், இத்தனை பேர் இன்னைக்கு வந்து கொண்டாடுறோம்ல, இதுக்கு யாருக்காவது கிடைக்குமா? அது உங்க குடும்பத்துக்கு நீங்க கிடைச்சிருக்கு. இதுதான் விஜயகுமார் உங்கள் குடும்பத்திற்கு வாங்கி தந்திருக்கிற பெரிய கிஃப்ட்.
இப்படி ஒரு ஒருத்தருக்காக பாட்டு, ஒருத்தருக்காக நடனம், நம்ம குடும்பத்துக்குள்ளே தான் வச்சிருப்போம். அவர் உங்க குடும்பத்தை நான் தாண்டிட்டார். அவர் உலகளாவிய பெரிய குடும்பத்தினுடைய ஒரு தந்தையாக விஜயகுமார் இருக்கிறார். அதனால தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். இனியும் வருவோம். இந்த சென்டர் விஜயகுமாரால்தான் அறியப்படும். எட்டயபுரம் விஜயகுமாரால் தான் அறியப்படும். ஏன்னா சுவாமி சொன்னார், டெல் பாரதி எட்டயபுரம். நான் சொல்லுவேன், இது விஜயகுமார் எட்டயபுரம். இது அடுத்த வார்த்தை சாமி எடுத்து கொடுத்துருக்காரு, இது விஜயகுமார் எட்டயபுரம். இது பல மடங்காக வரும். அதுக்கு நான் தான் பாலம். உலகத்தில் உள்ள அவ்வளவு பேர் இங்கே கொண்டு வருவேன். நான் உலகம் முழுக்க சுத்திட்டு இருக்கிறேன். அனைவரையும் இங்கே அழைத்து வருவேன். சர்வதேச மாநாடுகள் இங்கே நடக்கும். மிகப்பெரிய ஆன்மீக சந்திப்புகள் இங்கே நடக்கும். அது கண்டிப்பா நடக்க தான் போகுது. அது நம்மளாம் பார்த்துட்டு தான் விடைபெற போறோம். இதுக்கு ரெண்டு, ஒரு இரட்டை துப்பாக்கி மாதிரி, ஒன்று விளாத்திகளும் ஒன்று எட்டயபுரம், இந்த ரெண்டும் சேர்ந்து அந்த வேலையை செய்ய போகுது. அது வேற மாதிரி ஒரு இடம், ஆளை இழுக்கும். அப்புறம் இங்கே உங்களோடு தங்க வைப்போம். இங்கே விழாக்கள், மாநாடுகள், சிம்போசியங்கள் எல்லாம் இங்கே நடக்கும். அதுதான் சங்கர் மாதிரி ஒரு ஆளையும் சாமி தந்திருக்கிறாரு, பாண்டி மாதிரி ஒரு ஆளையும் தந்திருக்கிறாரு. வேலை நடக்கிறதுக்கு பாண்டி, வியூகம் வகுக்கிறதுக்கு சங்கர். சாமி இந்த அருட்கூடத்தை ரொம்ப அழகாக உருவாக்குறாரு. பல திறமைகள் உள்ள ஆட்கள். அப்புறம் அங்கிருந்து இயக்கிறதுக்கு இளவரசி, தேவகி, இப்படி அங்கிருந்து இயக்கிற ரிமோட்ஸ் நிறைய இருக்குது. அப்ப சுவாமி ஒரு பெரிய விஷயம் பண்றாரு. இது விஜயகுமாரோட விருப்பம், ஆசை. இன்னைக்கு உங்க அப்பா எவ்வளவு சந்தோஷப்படுவார் தெரியுமா? இதெல்லாம் பார்த்து இப்ப விஜயகுமார் எவ்வளவு சந்தோஷப்படுவார் தெரியுமா? சே, நம்ம நினைச்சதை விட பிரமாதமா நடக்குது. அதுதான் அவருடைய விஷயம். மீதி விஷயங்களை நம்ம நடத்தி முடிப்போம், நடக்கும். அதை பார்க்கும்போது விஜயகுமாருடைய அந்த ஆத்மா பொங்கும். அது இப்ப அவர் தெய்வம். அந்த மனித நிலை கடந்து அவர் இப்ப தெய்வம் ஆயிட்டார். அவரே ஒரு தெய்வீக ஆற்றலாக நமக்குள் இருந்து அதை செஞ்சு வைப்பார். அது நீங்க விளாத்தி குளத்திலே தெரியுது. விளையாட்ட ஆரம்பிச்சோம், எங்களுக்கு இவ்வளவுலாம் தெரியாது. அது எங்களோட பெருசா இருக்கு. நாங்க அந்த இது ஏதோ ஒரு அலிபாபாவு மாதிரி நாங்க ஒரு பூதத்தை அவுத்தா விடுவோம், மூடியத்தான் திறந்தால் பூதை மாதிரி வந்துட்டு. நான் அந்த மாதிரி இப்ப எங்க கனவுகளையெல்லாம் கடந்து விளாத்தி கூட எங்கேயோ போயிட்டு இருக்கு. அது மாதிரி இந்த எட்டயபுரமும் ஆகும். ஏன்னா எனக்கு எனக்கு சாட்சி இந்த துளசி, எனக்கு மிக பிடிச்ச இந்த துளசி தான். எனக்கு ரொம்ப ஆசை அந்த துளசி தான். ஏன்னா இது அந்த மங்களத்தை அப்படியே காட்டுது. இங்க பின்னாடி என்ன வரப்போகுதுங்கிறத அது சிம்பாலிக்கா காட்டிட்டு இருக்கு. பார்க்க மூர்த்தி சிறிதென்றாலும் அதனுடைய கீர்த்தி பெரிது. உலகமே இங்க வரப்போகுது. எல்லோரும் உட்கார போறோம், எல்லாரும் வந்து பார்க்க போறாங்க. உலகத்துக்கு ஞான ஒளி காட்டுகின்ற ஒரு இடமாக இந்த அருட்கூடம் மாற இருக்கிறது. எட்டயபுரம் மக்கள் எல்லாம் புண்ணியம் பண்ணவங்க தொடர்ந்து வரணும். சந்திரகலா விட்டுறப்படாது. இது நம்முடைய மிஷன். நம்ம காலம் வர நம்ம பிள்ளைங்களை பழக்கி கொண்டு வந்துடும். நமக்கு அப்புறம் அடுத்த தலைமுறை இதை கொண்டுட்டு போகும். இங்க ஒரு பெரிய ஆன்மீக அலைகள் இங்க எழுந்துகிட்டே இருக்கணும். உலகமே வந்து பார்த்து வியக்கும். எனக்கு ஒரு சரஸ்வதி இருக்கிறாரு சாமி, இங்கிருந்து மிகச்சிறந்த கலைஞர்களெல்லாம் எதிர்காலத்தில் உருவாவார்கள். அவங்க உலக புகழ் பெற்ற ஆள்களாக மாறுவார்கள். அப்ப உலகமே இங்க வந்து பார்க்கும், இங்க என்னடா இருக்கு அப்படிங்கிற உலகமே இங்க வந்து பார்க்கும். எனவே எட்டயபுரத்துக்கென்று ஒரு ஆன்மீக பின்னணி இருக்கிறது, ஒரு பின்புலம் இருக்கிறது. அதை மீண்டும் விஜயகுமார் காலத்திலே அதுக்கு ஒரு மறு எழுச்சியை சாமி அவர் வழியா கொண்டு வரார். அதுதான் உண்மை. அது விஜயகுமாரால் அறியப்படும். அந்த பேரு சாதாரண விஜயகுமார்ங்கிறதே ஒரு விக்டோரியஸ் நேம் ஆகும். அது குமார் என்பது ராம் சூரத் குமார். இந்த ரெண்டும் அந்த அந்த குருவுடைய எண்டும் அவர் செய்கிற காரியங்கள் விஜயமாகுங்கிற அந்த பெயர், ஒரு பெயர் காம்பினேஷன் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. எனவே இன்றைக்கு நாம் அந்த ஒரு அதை ஒரு சபதம் எடுப்போம். அவர் அவருடைய ஆத்மாவுக்கு அதான் திருப்தி அளிக்கும். அவர் ஒரு தெய்வீக சக்தியாக நமக்குள் இருந்து செயல்படுவார். அதில் எந்த கருத்தும் இல்லை. ஜஸ்ட் அவர்கிட்ட பிரேயர் மட்டும் வச்சா போதும். கற்பகம்மா சொன்னது கரெக்ட் தான். எங்க எங்க வீட்டுக்கார சாமிகிட்ட வேண்டுங்க, அவர் செஞ்சு வைப்பார். அது உண்மை, உண்மை, அது சந்தேகமே இல்லை. சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கும். சுவாமி எல்லாரையும் ரியலைஸ்டு சோல்னே சொல்வார். யோகி யோகி அவர் அவருக்குள்ள இருக்கிற தெய்வத்தை தான் பார்ப்பார். எதிர வர்ற மனுஷனை பார்க்க விடாது, மனுஷனுக்குள்ள இருக்கிற தெய்வத்தை தான் யோகி பார்ப்பார். எனவே தெளிவாக தேர்ந்தெடுத்து விஜயகுமாரை இந்த பிறவியிலே சாமி உருவாக்கி ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார். விஜயகுமார் மீண்டும் வருவார். உங்களுடைய நம்பிக்கை எனக்கும் உண்டு. இந்த பணிகள் தொடர்ந்து நடக்கும். வருடா வருடம் இந்த ஏப்ரல் பதினெட்டு நமக்கு சந்திப்போம். நமக்கு வேற எந்த நிகழ்ச்சியும் கிடையாது. எல்லா வருடங்களிலும் ஏப்ரல் பதினெட்டு எங்களுக்கு நீங்க வராட்டே, நாங்க ஏப்ரல் பதினெட்டு எட்டயபுரத்திற்கு நாங்க எல்லாரும் எங்க இருந்தாலும் இங்கே தான் வருவோம். அந்த நாளை நாங்கள் விஜயகுமாருக்காக இங்கே அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு ஆண்டு நம்ம திரும்பி பார்ப்போம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி ஒரு வளர்ச்சியை திட்டமிட்டு ஒவ்வொரு வருடத்துக்கு ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு நாம விஜயகுமாருடைய அந்த கனவு கோட்டையை இங்கே எழுப்புவோம். பகவான் Yogi Ramsuratkumar நம் கூட இருந்த ஆசி செய்வார். விஜயகுமார் ஒரு தெய்வீக புருஷனாக நம்முள் இருந்து இதை தரிசிப்பார், நம்மை வாழ்த்துவார். Vijayakumar era starts. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. Jayaguru. Twelve twenty பூஜைகள்.